நான் நாங்களும் பழைய ரசிகர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தாறில் பார்த்ததுக்கப்புறம் மீண்டும் ஒரு சிறப்பாக இருக்குது. மீண்டும் புத்து உலகநாயகனை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
எப்படி இருக்கு கதைக்களம் எப்படி?
நாங்கள்லாம் வந்து எண்ப தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது.
ஓகே, மியூசிக்கெல்லாம் எப்படி போட்டிருக்காரு அனிருத்?
அனிருத்து நல்லா செமையாக இருக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது.
நிறைய நடிகர்கள் இங்கே இருக்காங்க, எல்லாரும் அவங்களோட ஆக்டிங் எப்படி பண்ணியிருக்காங்க?
அதாவது சங்கரை தான் பாராட்டணும். ப- மறைந்த விவேக்கு, மறைந்த மனோபாலா, நெடுமுடி வேணு, அவர் எல்லாம் வந்து நல்ல சிறப்பாக எடுத்திருக்கா. அப்படி படத்தில் எந்த குறையுமே இல்லை.
எல்லா தரப்பு மக்களும் என்ஜாய் பண்ற ஒரு படமா இருக்குமா?
இந்த காலத்து இளைஞர்களுக்கு தேவையான படம். எங்களுடைய வயதுக்கு தொண்ணூ தொண்ணூத்தாறில் பார்த்தோம். இன்றைய இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம்.
ஓகே, சூப்பராக சொன்னீங்க, thank you.
நன்றி நன்றி நன்றி.
நல்லா இருக்குதுண்ணா.
சூப்பராக இருக்கு.
Super sir, fantastic.
சூப்பராக இருக்கு.
நல்லா நல்லா நான் சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோ நல்லா இல்லை.
அனிருத் எத்தனை தான் வந்தாலும் ஏஆர் ரஹ்மான் ஒரு பிஜிஎம் போதும் படம்.
சூப்பரா இருக்கு ப்ரோ. தேர்ட் பார்ட்டுக்கு
சிறப்பு ப்ரோ, நல்லா இருக்கு.
கடைசியில கொடுத்தாங்க பாருங்க காதலுக்கு ஒரு என்ட்ரி. அம்மா
பயங்கரமா இருந்துச்சு.
ஓரளவுக்கு நாங்கள் வேற
நல்லா இருக்கு
ப்ரோ. படம் வேற லெவல் ப்ரோ.
நல்லா இருந்தது
ப்ரோ. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நவர் ப்ரோ, இன்னும் indian three பேக் இருக்கு.
பார்க்கலாம். அதோட ஹாரோட ஃபைட்டு வேற லெவல்.
நல்லா இருக்கு
படம். சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். Super sir.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பார்க்கலாம்.
நடிச்சிருக்காங்களா?
நல்லா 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 இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
பாத்திரங்கள் இருக்கு.
சங்கர் சார் ஃபிலிம் மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் போரிங்காக தான் போகுது.
போரிங்கா.
நல்லா இருக்கு, பரவாயில்ல. தேர்ட் பார்ட்
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
பார்க்கலாமா? நல்லா இருக்கு படம், பார்க்கலாம்.
சூப்பர்.
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா, படம் சூப்பர்ண்ணா.
கதாநாயகி அது
நல்லா இருந்துச்சு.
கமல்ஹாசன் தான் கதாநாயகன். படம் நல்லா இருக்கு.
உலக நாயகன் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. எதனால டிசப்பாயிண்டட்?
பயங்கர கமல் ஃபேனுங்க நான்.
ஓகே, என்ன ரீசன்?
ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க.
நல்லா இல்லைண்ணா.
இது இது அடுத்து தேர்ட் ஹாஃப் தான் படம் நல்லா இருக்குங்க சார்.
பார்ட் த்ரீ கிளிம்ஸ் மட்டும் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லை.
கிளைமேக்ஸ் ஓப்பனாக சொல்ல போனா
சார், கமல்னா எனக்கு உயிர்.
படம் எப்படி இருக்கு?
கமல் வந்து ஆயிரம் வருஷம் வாழணும், அதான் என்னுடைய வேண்டுதல் கடவுளுக்கு.
இந்த படம் எப்படி வந்திருக்கு?
படம்.
எதிர்பார்க்கிற மாதிரி வந்திருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா
ஏ, நான் எயிட்டிஸ் கிட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, எல்லாரும் அவங்க அவங்க கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்கு. சித்தார்த்துக்கு வந்து நல்ல ரோல், நல்லாவே இருக்கு, சூப்பராக இருக்கு படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கரெக்டாக கதையோட பிடிப்பு அங்கே அங்கே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கொஞ்சம் dull.
Okay, thank you.
Thank you.
படம் போரா இல்லையா?
ப்ரோ, லாஸ்ட்டாக லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபுல்லாக ஃபயர் இருந்துச்சு ப்ரோ. பார்ட் த்ரீ பிகின்ஸ் நல்லா இருக்குது. அனிருத் பிஜிஎம் நல்லா இருக்குது.
படமெல்லாம் சூப்பராக இருக்குங்க சார். இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் உணர்ச்சி தூண்டினா மட்டும்தான் இந்தியன் இந்தியனாக இருக்க முடியும்.
பாட்டு வேற, பாட்டு வேற.
படம் சூப்பராக இருக்கு சார், சூப்பராக இருக்கு.
இந்தியன் த்ரீக்கு வெயிட்டிங்.
த்ரீ
சிறப்பான படம்.
சூப்பருங்க. இந்தியன் ஒன்று தாங்க டாப்பு.
மாஸ் சங்கர் சார் படமே இல்லை சார்.
ப்ரோ வாங்க.
Go back India.
படத்தில் எல்லாரும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
குட்.
எல்லா கேரக்டரும் நல்லா யூஸ் பண்ணி.
எஸ், எல்லாம் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
indian 3 அது நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா.
சூப்பராக இருக்கு.
தம்பி படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சொல்லு, எப்படி இருந்துச்சு படம்?
எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சா? சார் படம் எப்படி இருக்கு?
மியூசிக் ஏஆர் ரஹ்மானாக இருந்திருக்கலாம்.
நீங்க சொல்லுங்க.
சார் படம் நல்லா இருக்கு. சங்கர் is back. இந்த இந்தியன் த்ரீக்கு வெயிட்டிங்.
சூப்பரா இருக்கு. ஓகே, மியூசிக் எல்லாம் எப்படி போட்டு?
மியூசிக் சூப்பரா அனிருத் போட்டிருக்காரு.
போலாம்.
ஏஆர் ரஹ்மான் சார் மேலே இந்தியன் ஒன்ல இருக்கிற சாங்ஸ்லாம் இதில் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சங்கர் ஏமாத்திட்டாருங்க.
Waiting for Indian three.
சதிக்கலாம் நான் காரி துப்பிடுவேனாட்டு இருக்கேன்.
பஸ் ஆண்டவர் பட்டை கலப்புற அப்படி.
சூப்பர்
படம் சூப்பராக இருக்குங்க.
Not up to expected level. Waiting for Raayan.
என்ன ரீசன்னால சொல்றீங்க?
Waiting for Raayan.
நல்லா இருக்குங்க. தலைவர் சூப்பர்.
நான் படம் எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கா?
Sir very excellent sir.
Okay.
Very very excellent. Kamal Kamal தான்.
ஓகே, நிறைய கேரக்டர் இருக்காங்க, எல்லாரும் அவங்களோட
எல்லாம் அவங்க க்ளீனாக க்ளீனாக சூப்பர் சூப்பர் படம்.
வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு. மியூசிக் சூப்பரா இருக்கு.
பார்ட் த்ரீக்கு லீட் வந்து செம்மையா.
Part three coming soon.
Sir இந்த அறுபத்தொம்போது வயதுலேயும் ஆண்டவர் பயங்கரமாக பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏ ரஹ்மான் போட்டிருந்தா இன்னும் பெட்டராக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் உள்ளே போய் பாருங்கள், அனிருத் அவரோட கொடுத்த வேலையை தரமாக பண்ணியிருக்காரு. படம் indian 2 பயங்கரமாக இருக்குது.
நல்லா இருக்கு சார், ரொம்ப அருமையாக இருக்குது படம். மூணு மணி நேரம் ஓடுது. மூணு மணி நேரமாக எங்கேஜ்டாக ஓடும்.
ஓகே.
எந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து போர் அடிக்காது.
ஓகே.
த்ரீ ஹவர்ஸ் படம், த்ரீ ஹவர்ஸ் கிறிஸ்பாக ஓடும். எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் அருமையாக இருக்குது படம், அருமையாக இருக்கு.
படமே வேற லெவல் தான்.
இந்தியன் த்ரீக்கு வெயிட்டிங்.
ஓகே.
சூப்பர்.
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
படம் எப்படி இருக்கு மேடம்? நல்லா இருக்கு. ஓகே, நிறைய கதாபாத்திரங்கள் இருக்காங்க, எல்லாரும் நல்லா பண்ணிருக்காங்க.
ஆண்டவர் சூப்பரா அசத்தி இருக்காரு.
எதிர்பார்த்ததை விட ஜாஸ்தியாக இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
எல்லா தரப்பு ஃபேன்ஸையும்
சூப்பராக கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா சக்ஸஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறேன்.
ஓகே, thank you.
நல்லா இருக்கு
படம், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்குங்க சார். கமல் சார் தான் இந்த அளவுக்கு பண்ண முடியும், வேற யாருனாலும் இந்த படத்தை பண்ண முடியாது. சங்கர் சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஓகே, நம்ம இந்தியன் ஒன்னோட கண்டினியூஷனை கொண்டு வராங்களா?
கண்டினியூஷன் தாங்க. ஆனால் இது கொஞ்சம் ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்டாக இருக்கு. இந்த கதைக்களம் வந்து எல்லா தரப்பு ஃபேன்ஸையும் என்ஜாய்
எ- எ- எல்லாம் என்ஜாயாக இருக்குது. இன்றைக்கி இருக்க யங்கர் ஜெனரேஷனுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் பிடிக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you.
படம் நல்லா இருக்கு.
நல்ல படம் சார். அதான் நாட்டில் நடக்கிறது உண்மையே சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே ஓகே.
மக்களுக்கு எப்படி பிடிக்கும்னு தெரியாது, நல்லா மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியல. இன்றைக்கி என்ன நடக்குதோ எதையும் விட்டு வைக்கல, நல்ல முறையாக சொல்லியிருக்காரு. தேர்ட் பார்ட் தான் இன்னும் விறுவிறுப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அரசியல்னும் போது எல்லாத்தையும் ஓப்பனா ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்களா இல்ல மூடி மடித்து சொல்ற மாதிரி இருக்கா?
ஒரு சீன் சொன்னால் நச்சுன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே
சூப்பராக இருக்குது. அதாவது உண்மையை சொல்லியிருக்காரு.
ஓகே
நண்பன் எல்லாம் யார் யார் என்ன படம் அதை சொல்லியிருக்காரு. எல்லாமே பயப்படாமல் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
அதான் கமல்.
எல்லா தரப்பு அந்த ஃபேன்ஸையும் இதை என்ஜாய் பண்ணுவாங்களா?
சொல்ல முடியாது சார்.
ஓகே
நல்லதை யாரும் ஏற்றுக்கிறது இல்லைல்ல, நல்ல விஷயங்கள் யாரும் ஏற்றுக்கிறது இல்லை, உண்மை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை.
ஓகே ஓகே.
அதான் இருக்குது
இது மியூசிக் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க? பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம்?
சார். இந்த படத்துக்கு இந்த மியூசிக் போதும் சார், போதும்.
Okay, thank you.
சூப்பரா இருக்கு படம்.
Okay, எது ரொம்ப பிடிச்சிச்சு உங்களுக்கு?
எல்லாமே பிடிச்சது.
எல்லாமே பிடிச்சிச்சு.
ஆமா.
நல்லாவே இல்லைங்க படம், வேஸ்ட்.
ஆ ஆனா எது எதுனால உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணல இந்த படம்?
கமல் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கவே கூடாது. அவருக்கு பதிலா யோகி பாபு நடிச்சிருக்கலாம்.
ஏன் அவரோட கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கலன்றீங்களா?
கமல் இல்லாத கமல் இல்லாத சீன் தான் இந்த படத்தில் ஓகே. கமல் இருக்கிற படம் ஓகேவே கிடையாது.
அந்த போரிங்க்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க? அதோட கதைக்களமா இல்ல?
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க.
ஓகே, அவரோட கேரக்டர் ஸ்டோரி வந்து கொஞ்சம் ப- பழைய ஸ்டோரியா இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஸ்டோரியே இல்லைங்க இதில். கமல் அப்படின்னு திணிச்சிருக்கிறாங்க.
ஓகே, நிறைய கேரக்டர் இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
அவங்க எல்லாரும் சூப்பர், கமல் மட்டும் சரியில்லை.
ஓகே
அவர் ரசிகரான்னு சொல்கிறாங்க, கமல் சரியே இல்லை.
ஓகே சரி, ஓகே, thank you.
நிறைய ப்ளஸ் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன லேக் இருக்குது. அது கொஞ்சம் தேட்டரில் தான் பார்த்தா தான் தெரியும். அதான்.
Okay, thank you. So மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் மற்றும் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தினர் நம்மளோட இணைந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்கலாம் இந்த படத்தை அவங்க எப்படி என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றது. ஸோ இந்தியன் ஒன் வந்துட்டு பிளாக் பஸ்டர் ஹிட்டு, அதை வந்துட்டு பேசாதவங்களே கிடையாது. இந்த காலத்துலேயே வந்துட்டு இந்தியன் ஒன்றை திரும்ப திரும்ப எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கு ஒரு எதிர்பார்ப்பு மத்தியில் இந்தியன் டூ ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்கள் என்ன எதிர்பார்ப்போட வந்தீங்க? அந்த எதிர்பார்ப்பை வந்துட்டு இது பூர்த்தி பண்ணிச்சா?
உண்மையை சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் சொதப்பல, செகண்ட் ஹாஃப் ஓகே.
கண்டிப்பாக.
ஸ்லோவாக போ ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போகுதுங்க. செகண்ட் ஹாஃப் செமையாக இருக்குது. ஃபைட்டு போகுதுங்க, லாஸ்ட் ஃபைட்டு சூப்பராக இருக்குது. அவ்வளோ.
ஆக்சுவலாக இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி எடுத்த படம்னு நினைக்கிறது.
ஓகே
ஃபஸ்ட்டு எடுத்தது.
கொரோனாக்கு முந்தைய எடுத்த படங்க.
ஆனால் கொரோனாக்கு முன்னாடி எடுத்தது. இப்போ செகண்ட் ஹாஃப், அதாவது மூணாவது indian 3 வரும் பார்த்தீங்களா, அதுதான் இது வந்து ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் இருக்குது.
நிறுத்துறீங்களா?
ஓகே
ஆனால் படம் இப்போ உள்ள யங்ஸ்டேஜுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நைன்டி சிக்ஸில் வந்து நாங்கள்லாம் படம் பார்க்கும்போது ஒரு வெறித்தனம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து இது ரொம்ப கெத்தாக இருக்கும்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகே ஓகே.
படம் நல்லா இருக்கு,
நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இங்கே இருக்காங்க. அப்படி இந்த படத்தில் அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாரோட ரோலையும் வந்துட்டு ஈக்குவலாக கொடுத்து எல்லாரையுமே ஹைலைட் பண்ணியிருக்காங்களா?
கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க.
பண்ணிக்கிறாங்க, சித்தாது பண்ணிட்டாங்க. எஸ் ஏ சூர்யா விட்டு நம்ம வரல படத்துக்குள்ள, உள்ள புகுந்து வரல. அப்போ நல்லா இருக்கு.
ஓகே, ஸோ எஸ்ஏ ரோல் இந்த பார்ட்டில் கம்மியாக இருக்குது, தேர்டில் வந்துட்டு அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க.
தேடலை வந்து இன்னும் இது ஃபுல்லாக சொன்ன மாதிரி இன்ட்ரோ இது வந்து
படத்தில் திரைக்கதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்.
நல்லா பண்ணியிருந்திருக்கலாம்.
படம்.
விஷுவலி நல்லா ட்ரீட்டாக இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது நல்லா இருக்கு.
கேமரா ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், சவுண்ட் எஃபெக்ட் ஆகட்டும், எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
அது வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணிக்கிறாங்க. மியூசிக் பரவாயில்ல, ஆனால் எதுவுமே தேர்ட் பார்ட்டை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு லாகிங்ன்றது ஒரு கலவையான விமர்சனமாக இருக்குது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு எந்த மாதிரியான வரவேற்புகள் வந்துட்டு இருக்கு? இது நல்ல படம் எந்த மாதிரி போயிட்டு இருக்குன்ற?
இல்லை, இது வந்து தலைவரோட படம், இது உலகநாயகன் படம். இது வந்து கேட்கவே வேண்டாம், பேன் இண்டியா படம் தான் இது வந்து.
கண்டிப்பாக வீக்கெண்ட் வரப்போகுது, ஃபேமிலி எல்லாருமே என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
indian three க்கு வெயிட்டிங்க. அதுக்காக அதுக்கானது கொடுத்துக்குறாங்க, அவ்வளோதான்.
அது indian three நாங்கள் வெயிட்டிங்.
indian two பல எதிர்பார்ப்புகள் மத்தியில் இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ உங்களோட கருத்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணுங்க.
சார், உண்மையிலே ஒரு சாதாரண மக்கள், அதாவது காமன் மேனுடைய ஃபீலிங்ஸ் வந்து ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் வந்து இருக்கும். இப்போ எனக்குள்ளே இருக்கிற உணர்வை தான் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து செகண்ட் பார்ட் வரும்போது அதில் இன்னி ஃபுல் ஃபினிஷ் பண்ணல படம். செகண்ட் பார்ட் வரும்போது இது வந்து உண்மையாகவே வந்து சொல்கிறேன், வந்து ஒவ்வொருத்தரோட வலியை வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க சார்.
எல்லாரும் வந்துட்டு நல்லா நடிச்சிருக்காங்களா? உங்களை கவர்ந்தவர் யாரு இந்த கேரக்டரில்?
இந்த கேரக்டரில் வந்து சித்தார்த் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. தலைவரோட சீன் வர சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசாக இருக்குது. அந்த ட்ரை அந்த ஒரு இதில் டூ வீலரில் வீல் மட்டும் வச்சுட்டு ஒரு ஃபைட் சீன், சைக்கிளிங் சீனு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் லாஸ்ட்டில் வந்து செகண்ட் த்ரீ பார்ட்டில் வர சீன்ஸ்லாம் வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப மறுபடியும் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்குது.
ஓகே, பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க? சாங்ஸ் எல்லாம் எப்படி வந்திருக்கு?
சாங்ஸ்லாம் வந்து இந்த பாரா சாங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் தேர்ட் பார்ட்டில் தான் வரும்போது இருக்குது. அது ஃப்ளாஷ்பேக் சீனில் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க சார்.
ஓகே, சூப்பராக சொன்னீங்க. Thank you, thank you.